அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, உங்களின் தலைவியாக, நாளை எதிர்காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சிறந்த தலைவியாக, ஏழை எளிய மக்களின் எளிய மகளாக நின்று என்றென்றைக்கும் உங்களோடு பணியாற்றுவேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றென்றைக்குமே மக்களுக்குரிய கட்சியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய குறைகளை எடுத்துரைத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் சிபில் ஸ்கோர் நிறுவனம் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனமாக மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் பினாமியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசுக்கும் நம்மளுடைய மக்களுக்கும் இடைத்தரகர்களாக வேலை செய்து கொண்டிருக்கும் இந்த சிபில் ஸ்கோர் நிறுவனம் என்றைக்காவது முடக்கப்படுமா என்ற கேள்வி மக்களிடத்திலும் நம்மிடத்திலும் எழுந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்காக இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களுமே மக்களிடத்தில் போய் சேர்க்காமல் முழுமையாக நிராகரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு காரணமே இந்த சிபில் ஸ்கோர் நிறுவனம். மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த சிபில் ஸ்கோர் நிறுவனம் மக்களிடத்தில் இருக்கும் பணத்தை மட்டுமே மீண்டும் மீண்டும் வரிகளாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள், மறைமுகமாக, நேரடியாக. ஆனால் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய திட்டங்கள், கடனுதவிகள் இன்றைக்கு அனைத்துமே இந்த சிபில் ஸ்கோர் நிறுவனம் மட்டுமே தீர்மானித்து கொண்டிருக்கிறது. அதிலும் வங்கிகள் அனைத்துமே மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கைக்கூலிகளாக ஏழை எளிய மக்களை நிராகரிப்பு செய்வதே இந்த வங்கிகளும் சிபில் ஸ்கோர் நிறுவனமும் மிகப்பெரிய அளவில் மத்திய அரசின் அடிமைகளாக மாறிவிட்டார்கள். இதற்குரிய தீர்வாக இந்த சிபில் ஸ்கோர் நிறுவனம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். மக்களுக்கு அச்சுறுத்தும் இந்த சிபில் ஸ்கோர் நிறுவனம் கண்டிப்பாக விளக்கம் செய்து அதற்குரிய தீர்வை எட்டப்பட வேண்டும். மக்களுக்கு ஒரு வாய்ப்பை அளிக்கப்பட வேண்டும். ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வரும் திட்டம் முழுமையாக மக்களிடத்தில் போய் சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கும் இன்றைய ஆட்சியில் இருக்கும் மத்திய அரசு பிரதமர் மோடி அவர்கள் அனைத்து ஏழை எளிய மக்களுடைய வங்கியில் 15 லட்சம் போடுவதாக என்றைக்கோ ஒரு நாள் வாக்கு கொடுத்திருந்தார். அதை மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன். இது போன்ற திட்டங்களை எடுத்துரைத்து மக்களை ஏமாற்றப்பட வேண்டாம். ஆனால் வாய்ப்புகளை தயவு கூர்ந்து இந்த சிபில் ஸ்கோர் நிறுவனத்தை முடக்கி மக்களுக்கு எளிமையான சிறிய திட்டங்களை கொண்டு வந்து அமுல்படுத்த வேண்டும். என்னுடைய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக இங்கு வலியுறுத்துகிறேன். மக்களை நிராகரிப்பு செய்யாமல் மக்களுக்குரிய திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கப்பட வேண்டும். ஆனால் நாம் ஆசானாக இருந்து கொண்டு மக்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு ஆசானை மிகப்பெரிய மக்களிடத்தில் இருக்கும் பணத்தை கொள்ளையடித்து மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்காமல் அவர்களே வைத்து கொள்ளும் ஒரு ஆசானை நாம் இன்றைக்கும் பார்த்து கொண்டிருக்கிறோம். தயவு கூர்ந்து இது மாதிரியான செயல்களை செய்யாமல் வரும் காலம் கண்டிப்பாக வாய்ப்பளிக்கும், மக்களுக்குரிய நல்ல தீர்வாக எட்டப்பட வேண்டும் என்பதை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வேண்டுகோளாக பதிவிடுகிறேன். நன்றி.